மகர ராசி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஒரு விஷயத்தால் உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக மாறப்போகுது இந்த நாள் இந்த நிமிடம் எடுத்துக்கோங்க உங்கள் வாழ்க்கையில் எல்லா நேரமே வந்து துன்பம் தான் மகர ராசிக்காரங்க மனசில் தினந்தோறும் இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் சாமி என் நீ எடுத்துக்க எனக்கு இந்த வாழ்க்கை வாழவே பிடிக்கலை எனக்கு நிம்மதிங்கிறதே இல்லை எல்லா இடத்துலையும் என்னை அவமானப்படுத்துகிறாங்க அசிங்கப்படுத்துகிறாங்க எல்லோரும் முன்னாடி நான் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறதா இருக்குது யாருமே வந்து எனக்காக இல்லை எல்லாத்தையுமே வந்து இழந்துட்டு நான் தனிமரமாக நிற்கிறேன் முக்கியமாக எனக்கு பிடிச்ச உறவுகளை நான் வந்து இழந்திருக்கேன் எதுக்கு சாமி மகர ராசிக்காரங்கள் நீங்கள் படைச்சிங்க எல்லார்ட்டையும் அவமானப்பட்டு துன்பப்பட்டு நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் இதுதான் எங்கள் வாழ்க்கையாக இப்படிப்பட்ட வாழ்க்கையை நாங்கள் வாழணுமா அப்படின்னு ஆண்டவனிடம் புலம்பக்கூடிய நபர்களாக வந்து மகர ராசிக்காரங்க இருக்காங்க நிறைய குழப்பமும் நிறைய பேர் மேலே கோபமும் அதிகமாகவே இருக்குது ஆனால் யாரிடமே வந்து வெளிக்காட்ட மாட்டாங்க உங்களுக்கு தெய்வ சக்தியாக பேசுறதால உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் ஒண்ணு நடக்க போகுது சொந்தக்காரங்க உங்களை பத்தி புரளி பேசக்கூடிய காலம் வெகு விரைவில் வரப்போகுது எப்படி வந்து இவ்வளவு கீழே இருந்து இவ்வளவு உயரத்துக்கு வந்தான் எப்படி இவ்வளவு செல்வத்தோடு இருக்கிறான் இவன் இது திடீர்னு எவ்வளவு கீழே இருந்தவன் எப்படி இவ்வளவு ஹையா வந்துட்டான் அப்படின்னு உங்களை பத்தி பொறாமைப்படக்கூடிய காலம் வந்து வெகு விரைவில் இருக்க போகுது தை மாதத்துலேருந்து உங்கள் வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் எல்லாமே வரப்போகுது தை மாதத்தில் பார்த்திங்கன்னா வந்து தைவில் வந்து தை பிறந்தால் வலி சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் பண்ணுற மாதிரி இருந்தால் அது கண்டிப்பாக தையில தான் வந்து அந்த வருடத்தோட ஸ்டார்டிங்கில் பண்ணுவாங்க அந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் எதாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து ஒரு வீடு கட்டி பால இருந்தாலும் சரி வீடு பாலக்கால் போகிறதாக இருந்தாலும் சரி ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணுறதாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் தை மாதத்தில் பண்ணுவாங்க அந்த அளவுக்கு தை மாதங்கிறது ரொம்பவே வந்து பிரசித்தி பெற்றது காரணம் பார்த்திங்கன்னா வந்து தை மாதத்தில் வந்து கிருதையின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு ரொம்ப உன்னதமான நாள் இருக்குது அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்றது என்னன்னா தைப்பூசம் மிக மிக விசேஷமானது தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் ஒன்றா வரக்கூடியதாக வந்து தைப்பூசம் தை மாதத்துல ஒன்றாவது வெள்ளிக்கிழமை மூணாவது வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு குங்கும அபிஷேகம் பண்ணிட்டு வர்றது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துட்டு தான் இருக்குது இவங்க இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கி காலையில் எழுந்திரிப்பாங்க காலையில் ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் யாருக்குமே நான் வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ கொடுத்தது இல்லை ஏன் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது மகர ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் கொஞ்சம் நாள் இருக்கும் அதுக்கப்புறம் போயிடும் இந்த மாதிரி பிரச்சனைங்கிறதும் வருதும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் வந்து நிறைய மகர ராசிக்காரங்க இருக்காங்க இவங்க பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பிரச்சனை வந்து வந்துகிட்டு தான் இருக்கு இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே வந்து விட்டுருங்க இனி வரக்கூடிய காலங்களில் மகர ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இந்த ஆண்டு மகர ராசிக்கு முதல் மாற்றமே வந்து நீங்கள் நிறைய இடத்துல வந்து அவமானப்பட்டிருப்பீங்க அந்த அவமானத்திலிருந்து மீண்டும் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க ஒரு வீட்டில் மகர ராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மொத்த கஷ்டத்தையுமே வந்து இவங்க ஏற்றுக்குவாங்க அது வந்து கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி அப்புறம் வந்து பெற்ற பிள்ளைகள் தந்தை யாராக இருந்தாலும் சரி தன்னோட குடும்பம் தான் முக்கியம் தன்னோட குடும்பத்துக்காக வந்து கஷ்டப்பட்டு ஏதாவது குடும்பத்தை மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அதிகமாக உலகக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க இருக்காங்க இனிமேல் வந்து மகர ராசியை எதிர்த்தவளுக்கு இனிமேல் வந்து அழிவு காலம் தான் எமனையே எதிர்க்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மகர ராசிக்காரங்க எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக வந்து பேசக்கூடியவங்க எல்லாருக்குமே வந்து மனசார வந்து உதவி செய்கிறவங்க பால் வந்து எந்த அளவுக்கு தூய்மை தூய்மையாக இருக்கோ அதை விட தூய்மையானவங்க தான் வந்து மகர ராசிக்காரங்க இவங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் இருந்தாலும் கடுகளவு கூட மற்றவங்க மேலே துரோகத்தை நினைக்க மாட்டாங்க கஷ்டத்தில் கண்கலங்கி நின்னப்போ கூட தனக்குன்னு யாருமே இல்லையா அப்படின்னு ரொம்பவே வந்து அழுது புலம்பனைங்க தான் வந்து ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த ஆண்டு விரயச்சனி ஜென்மச்சனி பாதச்சனி எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்க இருக்குது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார் மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்துக்கு வரப்போகிறார் சனி பகவான் மூலம் உங்களுக்கு ஆபத்துங்கிறது வராது ஆனால் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக வந்து இந்த ஒரு க முதல் ஆறு மாதம் வந்து இருக்குது உழைப்புக்கு ஏற்ற உங்களுக்கு ஊதியம் கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களோட ஆலோசனைக்கு நன்மதிப்பு உண்டாகும் திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும் வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறு வாழ்க்கை அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு முதல் மூன்று மாதத்தில் கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகும் நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பப்ளிக் எக்ஸாமில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும் ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவீங்க உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே வந்து விரைவில் குணமாகும் இரத்த கொதிப்பு சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே வந்து கட்டுக்குள் வரும் ஆரோக்கியம் உங்களுக்கு இந்த ஆண்டு மேம்படும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க உங்களை ராசிக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வந்து சனிக்க மைதோறும் சனி பகவானுக்கு நல்லெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை உங்களுக்கு வளமாக அமைச்சு தருவார் சனி பகவான் மகர ராசிக்காரங்களை ரெண்டு விதமாக பிரிக்கலாம் ஒரு பாதி பேர் பார்த்திங்கன்னா நல்லா நல்லா ரிச்சான பீப்புளாக இருப்பாங்க எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க ஒரு சில கேட்டகரி பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப மிடில் கிளாஸாக இருப்பாங்க அந்தந்த அந்தன்னைக்கு வேலைக்கு போனால் மட்டும்தான் வந்து சாப்பாடு அந்த மாதிரி ஒரு சில கேட்டகிரி இருப்பாங்க இவங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம் தான் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சு தான் வந்து இப்போ இது வரைக்குமே வந்து டிராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க மகராசிக்காரங்க மற்றவங்க மேலே வந்து பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க ஆனால் வந்து இவங்களுக்கு யாருமே அந்த பாசத்தையோ அன்பையோ திருப்பி காட்ட மாட்டாங்க சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு வந்து கூட வச்சுருப்பாங்க அந்த காரியம் முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா இவங்களை கழட்டி விட்டுருவாங்க இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறதுன்னு நினைக்கிறவங்க தான் வந்து மகர ராசிக்காரங்க தங்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருக்குது அப்படின்னா அது ஒரு அஞ்சு ரூபாயை பார்த்திங்கன்னா வந்து மற்றவங்களுக்காக செலவு செய்கிறவங்க தான் வந்து இல்லைன்னா செலவு செய்யலாம் அவங்க தூக்கமே வராது உங்களுக்கு தை ஒன்றாம் தேதி முதல் நாலு கிரகங்களுடைய பலன் வந்து கிடைச்சிருக்குது உங்கள் வாழ்க்கை நிலையை ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான வாழ்க்கை நிலையாக மாறப்போகுது இதனால் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கி இருக்காது நல்லதுங்கிறது நடந்து இருக்காது எல்லாத்தையுமே வந்து தடைகளோடு சந்திச்சிருப்பீங்க இனி அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முதலே உங்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை வந்து கிடைக்கும் உங்கள் குடும்பத்தில் அதிகமாக பிரச்சனை வர காரணம் பார்த்தீங்கன்னா அந்த தேவையில்லாத மூன்றாவது நபர் உங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே வந்து மூக்க நுழைக்கிறதுனால வந்து நிறைய குடும்பங்களில் அந்த மாதிரி சண்டை சச்சர் வேலை வந்துகிட்டு இருக்குது முடிஞ்ச அளவுக்கு வந்து கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது நாலு செவத்துக்குள்ளேயே பேசி முடிச்சுக்கோங்க அது மற்ற நபர்களிடம் போகுது அப்படியே அது கண்டிப்பாக திசை திருப்பி அது வேறு மாதிரி பிரச்சனை எல்லாமே கொண்டு வந்துடும் அந்த அளவுக்கு உங்களுடைய பர்சனல் விஷயத்தில் யாருமே தலையிடாமல் பார்த்துக்கோங்க நீங்களும் விஷயத்தில் தலையிடாதீங்க மகராசிக்காரங்க ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் கூட இருங்ககிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாதீங்க அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்கள் மீது அதிகமாக கண்டுஸ்ட்டு அப்படிங்கிறது கூட இருக்கிற நபர்கள் மூலமாக அதிகமாக இருக்குது என்ன இவன் மட்டும் நல்லா இருக்கிறாள் திடீர்னு கீழே இருந்தாலும் திடீர்னு மேலே வந்துவிட்டான் அப்படின்னு சொல்லி உங்கள் மீது அவங்களுக்கு மனசுக்குள்ளே கண்டிப்பாக நினைப்பாங்க ஆனால் வெளியே காட்டி வெளியெல்லாம் எதுவுமே காட்டிக்க மாட்டாங்க நல்லபடியாக பேசுவாங்க நீங்கள் அதை வந்து நம்பிக்கிட்டு இருப்பீங்க ஆனால் நிறைய உங்கள் கூட சுற்றிக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் வந்து சொந்தக்காரங்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் இந்த மாதிரி அமைப்புள்ள நபர்களெலாம் பெரும்பாலும் இருக்காங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுடைய பர்சனல் எதுவுமே வந்து யாரிடையுமே சொல்லாதீங்க எவ்வளோ பணம் வச்சிருக்கீங்க எவ்வளோ நகை வச்சுருக்கீங்க அடுத்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா ஒரு லேண்ட் வாங்க போகிறீங்களா இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள் எதையுமே வந்து யாருமே வந்து ஷேர் பண்ணாதீங்க உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியறதுக்குள்ள கடன் பிரச்சனை எல்லாமே வந்து முழுவதும் முடிய போகுது ஒரு பைசா கடன் இல்லாமல் இந்த ஆண்டு நீங்கள் அனைத்து கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக உங்களுக்கு வந்து போகிறது கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம் எத்தனையோ துரோகங்கள் எத்தனையோ வேதனைகளில் சந்திச்சிருப்பீங்க இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டாக போகிறது வளம் வாய்ந்த கிரகம் வந்து சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார் இந்த ஆண்டு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய ஒரு நல்ல அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே வந்து நடக்கப் போகுது உங்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறது சனி பகவான் மூலம் இருக்காது இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்னதற்காக என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் தவறான தீய பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் மோசமான ஆண்டாக நிச்சயமாக வர வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது மகர ராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து இந்த மதுக்கு அடிமையாக வாழ்க்கையை தொலைச்சிட்டு இவங்கனால பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட குடும்பமும் நிறைய சீர்குலைஞ்சுருக்குது கண்டிப்பாக நீங்கள் இந்த மதுலிருந்து அதிகமாக குடிப்பழக்கம் இந்த மாதிரி போதைப் பொருட்கள் இருந்து நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுடைய லைஃபும் நல்லாயிருக்கும் உங்கள் நம்பிக்கக்கூடிய குடும்பங்களும் நல்லாயிருக்கும் அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்திற்கு உண்டான வழியை பாருங்கள் கடந்த ஒரு ஒன்றரை வருடமாகவே வந்து நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க வீடு கட்டி பாதியில் நிற்கிறது பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது கோர்ட்டு கேஸு பிரச்சனை சொத்து பிரச்சனை நல்ல மனிதர்களை வந்து இழந்திருப்பீங்க இந்த மாதிரி வந்து நிறைய கஷ்டத்துக்கு கடந்து தான் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்திருப்பீங்க நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீங்கள் எதிர்பார்த்து வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது மகர ராசிக்காரங்க எப்பவுமே வந்து சுறுசுறுப்பான ராசின்னு சொல்லுவாங்க தைரியமாக இருக்கக்கூடிய ராசி பயம் அப்படிங்கிறது இருக்காது முன்வெச்ச காலம் பின் வைக்க மாட்டாங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு ஒரு ரெண்டு வருடமாக பார்த்தீங்கன்னா வந்து நடந்து வச்சு இவங்க வாழ்க்கையில் சொல்லணும்னா எங்களுக்கு வாழவே பிடிக்கலீங்க அப்படின்னு ஓப்பனாக பேசக்கூடியவங்க தான் வந்து மகர ராசிக்காரங்க இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான் மகராசினியர்கள் நினைக்கிறது ஒன்றா இருக்கும் ஆனால் வாழ்க்கையில் நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும் இவங்க மனசில் ஏமாற்றம் கஷ்டம் குழப்பங்கள் எல்லாமே வந்து அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு மகராசிக்கார யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும் தன்னால முடிஞ்ச உதவிகளை வந்து மத்தவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு அதிகமா நினைப்பாங்க என்னதான் வந்து மகர ராசிக்காரங்க நல்லவனா இருந்தாலுமே இவங்க வாழ்க்கையில நல்லதுங்கிறது நடக்கவே மாட்டேங்குது இது இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றியும் உங்க வாழ்க்கையுடைய அமைப்பையும் கண்டிப்பாக